Welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்குறது டால் கலெக்ஷன்ஸ். பொம்மை வந்து என்ன வியர் பண்ணியிருக்கு அப்படின்றதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து உள்ளே வச்சிருக்கக்கூடிய பொம்மை கலெக்ஷன்ஸ் இந்த ரெண்டையும் நம்ம பார்த்துருவோம். அடுத்து முன்னாடி வந்து மெயினில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஸ்டார்டிங்கில் தெரியும். ஸோ அங்கே இருக்கக்கூடிய பொம்மை கலெக்ஷன்ஸ் நம்ம அடுத்து பார்க்கலாம். ஸோ இந்த பொம்மை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் ப்ளவுஸ் வந்து வியர் பண்ணியிருக்காங்க. சாரீ ஃபுல்லாக அழகான ஒரு ரெட்டிஷ் பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. பட் வந்து ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்டாக க்ரீனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த சாரீ வந்து நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது. ஸோ இந்த சாரீ சாஃப்ட் சில்க் சாரீ. இதில் வந்து கோல்டன் ஜரியும் சில்வர் ஜரியும் காம்பினேஷனில் உங்களுக்கு ஜரி வருது. ஸோ சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள். இதான் சாரியோட ஃபுல் வியூ. ப்ளவுஸ் அழகாக ரெடிமேட் ப்ளவுஸ் டார்க் க்ரீனில் மேட்சப் பண்ணி மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி வியர் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. அடுத்த பொம்மை பார்க்கலாம். ஸோ இந்த சாரீ கலெக்ஷன் 515 தான். ஸோ ரொம்ப அஃபோர்டபுளான ரேட்டாக இருக்கக்கூடிய saree collections.
இங்க உள்ள anchor
So simple work saree, sequence work saree கொடுத்துருக்காங்க.
சோமனே
ஸோ 515 ரூபாய் தான். இதுக்கு கான்ட்ராஸ்டாக வந்து ப்ளவுஸ் வியர் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
உங்க சாரி அது ஆங்க சாரி இல்லையா? யார் சாரின்னு?
ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள் அந்த சாரீ. 515 ரூபா தான் அப்படின்னும் போது ரொம்ப அஃபோர்டபுளான ரேஞ்சஸில் இருக்குது. இதுக்கு வந்து இந்த பார்டர் லைனில் சாரீ ப்ளவுஸ் கொடுத்தா நல்லா இருந்திருக்கும். இந்த கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. 515 ரூபானா ரொம்ப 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 சூப்பரான ஒரு சாரீ, அஃபோர்டபுளான ரேட்டுன்னு தான் சொல்லுவேன். ஸோ வாங்க முன்னாடி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸை, பொம்மை டால் கலெக்ஷன்ஸை போய் பார்க்கலாம். ஸோ முன்னாடி இருக்கக்கூடிய டால் கலெக்ஷன்ஸ் இதுதான். ஸோ உள்ளே வரும்போது welcome பண்ணுற மாதிரி எத்தனை பொம்மை இருக்குது பாருங்கள். 5, 6, 7, 8 பொம்மைங்க. ஸோ 8 பொம்மை இருக்கக்கூடிய இந்த சாரீஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃபர்ஸ்ட்லேருந்து அப்படியே நம்ம பார்க்கலாம். தம்பி தள்ளிக்கோப்பா.
ரேட்டே இல்லை.
ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது அழகான ஒரு cotton saree. So pure cotton saree நான் பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீ 750 ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ. கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்லா சாஃப்டாக இருக்குங்க சாரீ கலெக்ஷன்ஸாக பொறுத்த வரைக்கும். சாரியோட ஓவரால் வியூ பார்த்துக்கோங்க. பார்டர் கலருக்கு ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. 750 ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன் இருக்குது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ அடுத்து இப்போ பார்த்துட்டு இருக்கிறது செமி சில்க் சாரீ. 1125 ரூபாய்க்கு இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். இது உங்களுக்கு ரெடிமேட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள். ஸோ செமி சில்க் சாரியை தொடர்ந்து அடுத்து நம்ம பார்க்குறது உங்களுக்கு கொல்கத்தா காட்டன் 1240 ரூபாய்க்கு. ஸோ எல்லாத்துக்குமே வந்து ரெடிமேட் ப்ளவுஸ் தான் மேட்சப் பண்ணியிருக்காங்க. பட் இதுக்கு வந்து இந்த மாதிரி க்ரீனில் வந்து ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். 1240 ரூபாங்க.
ஸோ பாந்தினி டிசைன் லுக்கில் வருது. இந்த சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள். ஸோ கொல்கத்தா காட்டன் பீஸு. அடுத்து நம்ம பார்க்குறது இது என்ன? சொல்லிட்டேன். இதுப்பா இது என்னது? டிஷ்யூ தானே? ஆமாம். So tissue, so crush tissue saree 1990 ரூபாங்க. இதுவும் ஒரு வந்து ரெடிமேட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. பார்டர் வந்து எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு லைட் கலெக்ஷன்ஸில் வந்துடும். யூனிக்காக இருக்குங்க. இதில் கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கான்னு பார்ப்போம். ஸோ அவைலபிளாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தனி வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அடுத்த சாரீ 1210 ரூபாய்க்கு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காட்டன் தான், நல்லா சாஃப்ட் காட்டனில் கொடுத்துருக்காங்க, போச்சம்பள்ளி டிசைனில். So Pochampalli cotton saree collection பார்த்துட்ருக்கோம். பிங்க் பேக்ரவுண்டில் வித் லாவெண்டர் பார்டரில் கொடுத்துருக்காங்க, 1210 ரூபாய்க்கு. ஸோ அடுத்த சாரீ. ஸோ இந்த சாரீ வந்து 1295 ரூபாய்க்கு பார்த்துட்ருக்கோம். Pichwai collections. So digital silk saree தான் இது. ஸோ இது உங்களுக்கு லைட் கலெக்ஷன்ஸ் தான். நல்லா தீம் உங்களுக்கு ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி தீம் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டருக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த தீம் யானை, ஸோ இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் வருது. 1295. அடுத்து பார்க்குற இந்த சாரீ உங்களுக்கு வந்து சில்க் காட்டன் சாரீ 1300 ரூபாய்க்கு வித் காப்பர் ஜரியோட சூப்பராக இருக்குது. ஜரி நிறைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஸோ அடுத்து ஒரு செமி சில்க் சாரீ தான். பார்த்தீங்கன்னா 1000 ரேஞ்சஸில் லாவெண்டர் வித் எல்லோ காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. லாவெண்டரில் ரெடிமேட் ப்ளவுஸை மேட்சப் பண்ணி இந்த பொம்மைக்கு வியர் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி பார்க்குற இந்த சாரீ கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு எந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். லாவெண்டர் வித் எல்லோ காம்பினேஷன் சூப்பராக இருக்குல்ல. ஸோ இன்றைக்கி பார்த்த பொம்மை கலெக்ஷன்ஸ் எல்லாம் இதுதான். ஸோ உங்களுக்கு எந்த சாரீ ரொம்ப ஃபேவரட்டாக இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரியான பேட்டர்ன் புது புது கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட, புது அப்டேட்ஸோட, புது வெரைட்டிஸோட உங்களை நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.